வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜோயல் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நம்மகிட்ட இந்த Bada Dost I three plus வண்டி விற்பனைக்காக இருக்குது. இந்த வண்டியை நீங்கள் எங்கே பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ஜோயல் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் பார்க்கலாம். வாங்க, இந்த வண்டியோட விவரங்கள் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. எஃப்சி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும், இந்த வருடம் நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கரண்டாக இருக்குது. வண்டி பேரில் எந்த கடனுமே இல்லை. ஃபினான்ஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி ரெக்கார்டெல்லாம் சரண்டர் பண்ணி உங்களுக்கு போலீஸ் ஃபைன் எதுவுமே கிடையாது. ரெக்கார்டு வைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப தெளிவாக வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் பேர் மாற்றிக்கலாம். இந்த வண்டிக்கான லோன் வசதியுமே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் ஈஸியாக கிடைக்கும். வாங்க, இந்த வண்டியோட மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டயர் பாயிண்ட் எப்படி இருக்குது, பாடி கண்டிஷன் எல்லாமே எப்படி இருக்குங்கிறத நீங்கள் நே நேரில் வண்டியை லைவாக பாருங்கள். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதிலேருந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு சிவில் எதுவுமே இல்லாமல் இருந்ததுன்னா லோன் வசதியுமே அதிகமாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதனால் வண்டியை லைவாக வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வண்டியோட பாடி சைஸ் பார்த்திங்கன்னா ஒம்போதரை அடிக்கு ஆறு அடிங்க சைஸில் உங்களுக்கு இந்த பாடி இருக்குது. ஒரு நல்ல பெரிய சைஸான பாடி தான். இதோட ஆர்டிஓ பாசிங் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது கிலோ உங்களுக்கு பேலோடு கிடைக்கும் இந்த வண்டியில். அதுக்கு மேலேயும் நீங்கள் லோடு ஏற்றிக்க முடியும். வண்டி ரொம்ப கண்டிஷனாக இருக்குது. இன்ஜினோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. நீங்கள் எந்த செலவுமே பண்ண வேண்டிய இருக்காது. கேபின்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபேன் போட்டுக்கலாம். அது போக உங்களுக்கு செட்டு இருக்குது. எல்லாமே ப்ளூடூத் கனெக்டிவிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஹார்னு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவை இருக்காது. வண்டியை எடுத்து அப்படியே ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆயில் செக்கப்பு அந்த மாதிரி நீங்கள் ஜென்ரல் செக்கப் மட்டும் பண்ணிவிட்டு இந்த வண்டியை ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. இந்த விலையிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.